சார், நான் வெஸ்டேஜில் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஆகி ஒரு 4 இயர்ஸ் ஆச்சு. அதனுடைய பொருளுடைய மகத்துவம் என்ன, எல்லா சமாச்சாரம் எனக்கு எல்லாமே வந்துட்டு. எனக்கு தெரியலனாக்கா என்னோட சீனியர் யார் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்குவேன். அவங்களும் தயக்கம் இல்லாத சொல்லுவாங்க. இப்போது எங்கள் அம்மாவுக்கு வந்து வயசு 85 தாண்டிட்டாங்க. எனக்கே 65 தான் பார்த்துங்களேன். அம்மா இருந்தாங்க. ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி அவங்க வந்து மைண்ட் டிஸ்டர்ப் ஆகி எங்கே போகிறோம் எங்கே வரோம் என்ன செய்கிறோம், பெத்த பிள்ளைங்களே வந்து அவங்க நீ யாருன்னு கேட்குற அளவுக்கு ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ரூபன் சாருக்கு ஃபோன் போட்டேன், நம்ம நாகராஜ் சாருக்கு ஃபோன் போட்டு கேட்டேன். ஒரு சில ரூபன் சார் வந்து அந்த எல்லா gene plus Ganoderma and then next flax oil இது மூணும் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க பழைய நிலைமைக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்க வந்து கடைசி வரைக்கும் நல்லா இருந்தாங்கன்னா போதும். ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு, ஒன்றுக்கு போகிறதுக்கு, இவங்க யார் அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா போதும்.
அவங்க
ஆனால் நாங்கள் வேலை வேலைக்கு சாப்பாடு கரெக்டாக கொடுத்தோம். எங்ககிட்ட இப்போ பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதனால் வெஸ்டேஜ் குடும்பத்தில் இருக்கிற சாருக்கு, எங்கள் ரூபன் சாருக்கு, நாகராஜ் சாருக்கு, விக்டோரியா மேடத்துக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அவங்களுக்கு மெசேஜ் போட்டேன். பட் இருந்தாலும் வந்து அந்த அம்மாவுக்கும் வந்து பெரிய ஒரு வாழ்த்துக்கள், நன்றி.
இதை நீங்கள் எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கீங்க?
யாருக்கா சொல்லியிருக்கீங்களா?
உங்கள் அம்மாவுக்கு சரியாயிடுச்சு, நீங்கள் எத்தனை பேருக்கு சொன்னீங்க?
சொல்லிருங்க சார்.
எத்தனை பேருக்கு தைரியமாக இந்த சப்ளிமெண்ட்டை கொடுத்துருக்குறீங்க? அதுதான், அதாவது எனக்கு கிடைச்சது இன்னும் நிறைய பேருக்கு கிடைக்கணும்னு நினைக்கணும்.
எல்லாருக்கும் கிடைக்கும்.
அதுதான் வெற்றி. யான் பெற்ற இன்பம் பெருகையை வையகம்.
ஐயா
விஷு வெல்த்னு பாலி சார் சொல்கிறாரு. வெல்த் த்ரோ வெல்னஸ், ஆரோக்கியத்துடன் சேர்ந்த செல்வம். அப்போ ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைச்சிச்சு, உங்கள் அம்மாவுக்கு கிடைச்சிச்சு, நீங்கள் கேட்டீங்க, கொடுத்துட்டீங்க, வாங்கி கொடுத்தீங்க, சரியாயிடுச்சு.
எல்லாருக்கும்
அப்போ மற்றவங்களுக்கும் அதை சொல்லி அவங்களுக்கும் அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக.
செய்யுங்க சார். அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் கண்டிப்பாக நான் சொல்லுவேன் சார் எல்லாருக்கும்.
Great, thank you.
வருமுன் காப்போம்.
எல்லாம் ஒரு பாராட்டு.
உண்மையாக சார். ரொம்ப.